Praise Lord, I in the name of Jesus Christ. So today's verse is going to be 1 Corinthians 13:2. I have all faith so that I could remove mountains, but have no love, I am nothing. So இந்த verse வந்து காட் நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா, வந்து நம்மளோட லைஃப்பில் நமக்கு வந்து காட் மேலே வந்து நிறைய ஃபெய்த் இருக்கலாம். நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து நிறைய திங்ஸ் வந்து கொடுக்கலாம். நம்ம வந்து என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் இப்போ நம்ம ஒருத்தருக்கு வந்து நிறையா ஒரு திங்ஸ் வந்து கொடுக்குறோம், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். ஆனால் நம்மளுக்கு வந்து லவ், அன்பே வந்து இல்லைன்னா அவங்கள பற்றி it's useless. அதுக்கு வந்து ஒரு யூஸே வந்து இல்லை இல்லையா? ஸோ நம்ம அட்லீஸ்ட் ஒரு சின்ன ஒரு பேப்பர் கொடுத்தாலுமே வந்து ஒரு சரி, நம்ம வந்து அதை அன்போடு வந்து கொடுத்தோன்னா வந்து அதில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே வந்து இருக்கும் அந்த பர்சனுக்கு. ஸோ இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பர்சன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஜூஸ் வந்து கொடுக்குறாங்க. அது நீங்கள் குடித்தாதான் வந்து அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் நம்மளோட லைஃப்லையுமே சரி, நம்மக்கிட்ட வந்து ரொம்ப பிளெஸ்டாக வந்து இருக்கலாம், நம்மளுக்கு என்ன வேணால் இருக்கலாம் நம்மளோட லைஃப்பில். ஆனால் நம்மளோட லைஃப் அன்பு மட்டும் இல்லைன்னா வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஸோ உண்மையாக நம்மளோட லைஃப்பில் நம்ம நிறைய அன்பை வந்து எல்லாருக்கிட்டையுமே காமிச்சு நம்ம வந்து காட் கிட்ட வந்து பிளெஸ்டாக வந்து இருப்போம். சரி, நான் ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வருஷம் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் வந்து எவ்வளோ பெரிய காரியம் பண்ணாலும் ஏசப்பா, ஏசப்பா எங்களுக்கு வந்து அன்பு இல்லைன்னா ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் வந்து எதுவுமே வந்து பெருசாக வந்து பண்ண முடியாதுன்னு நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.